கிண்ணியாவிலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்த வேன் ஒன்று யானைக்குட்டியுடன் மோதி விபத்தில் அந்த யானைக்குட்டி சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளது. இதனால் ஆக்ரோஷமடைந்த பெரிய யானைகள் வேனை தாக்கியதில் பெண்ணொருவர் படுகாயமடைந்துள்ளார். நேற்றிரவு பன்னிரண்டு மணியளவில் கிண்ணியாவிலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்த குறித்த வேன் ஹபரண கல்லோயா வீதியில் திடீரென குறுக்கே வந்த யானைக்குட்டி ஒன்றுடன் மோதியுள்ளது. விபத்தில் யானைக்குட்டி சம்பவ இடத்திலேயே உயிரிழந்ததை அடுத்து அருகிலிருந்த ஏனைய பெரிய யானைகள் அவ்விடத்துக்கு விரைந்து ஆக்ரோஷமடைந்த நிலையில் பயணிகள் இருந்த வேனை தாக்கி கடுமையாக சேதப்படுத்தியதாக பாதிக்கப்பட்ட பயணிகள் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவத்தில் வேனில் பயணித்த கிண்ணியாவை சேர்ந்த பெண் ஒருவரின் கால் முறிந்த நிலையில் அவர் உடனடியாக ஹபரண வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். மேலும் வேன் மீதான தாக்குதல் மற்றும் விபத்தினால் சிறு காயங்களுக்கு உள்ளான ஏனைய பயணிகள் மேலதிக சிகிச்சைகளுக்காக அவர்களின் சொந்த இடமான கிண்ணியா தள வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பில் ஹபரண பொலிசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். யானைகள் அதிகம் நடமாடும் இந்த பகுதியில் குறிப்பாக இரவு நேரங்களில் பயணிக்கும் வாகன சாரதிகள் மிகுந்த அவதானத்துடன் செயற்படுமாறு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
යන්ද.